சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உபாகமம் 30:19, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் இன்றைக்கு சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. வாழ்க்கையில தோல்வி உறுகிறது என்பது நம்முடைய முட்டாள்தனத்தினால் அப்படி செய்கிறோம், நம்முடைய அறியாமையினால் அப்படி செய்கிறோம் ஒழிய கர்த்தர் நமக்கு வழி காட்டாதனால செய்கிறது இல்ல, கர்த்தர் தயவு பண்ணாதனால அல்ல. கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு காண்பிக்கிறேன், நீ ஜீவனை தெரிந்து கொள். ஜீவன் என்கிற வார்த்தைக்குள்ளே நிறைய அடங்கி இருக்கிறது. என்ன அடங்கி இருக்கிறது? கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிற அத்தனையும் அதில் அடங்கி இருக்கிறது. ஆகவேதான் நித்திய ஜீவனை இயேசு தர வந்தார் என்று வேதவசனம் போதிக்கிறது. ஜீவனை தெரிந்து கொள். இயேசு ஏற்றுக்கொள்ளும் போது என்ன தெரிந்து கொள்கிறோம்? ஜீவனை தெரிந்து கொள்ளுகிறோம். அவர் மூலமாய் உண்டாகிற அனைத்தையும் தெரிந்து கொள்கிறோம். ஜீவனை தெரிந்து கொள். அதான் இயேசு ஏற்றுக்கொள்கிறது முக்கியம். பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை விட்டுடலாம், அப்படி கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ஜீவனை தெரிந்து கொள்கிறீர்கள், சுகத்தை தெரிந்து கொள்கிறீர்கள், வெற்றியை தெரிந்து கொள்கிறீர்கள், செழிப்பை தெரிந்து கொள்கிறீர்கள், தெய்வீக பாதுகாப்பை தெரிந்து கொள்கிறீர்கள், தேவ ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்கிறீர்கள், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறீர்கள், நன்மையான யாவற்றையும் தெரிந்து கொள்கிறீர்கள். அதான் சொல்லியிருக்கு ஜீவனை தெரிந்து கொள்னு. திருப்போம் 30ஆம் அதிகாரம், மறுபடியும் உபாகமம் 30ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 19ஆம் வசனத்தை வாசித்தோம். அதுக்கு மேலே உள்ள சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். 19ஆம் வசனத்துல பார்த்தோம் இல்லையா, ஜீவனும் மரணமும் ஆசீர்வாதமும் சாபமும் முன்னால் இருக்குதான். பிழைக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 15ஆம் வசனம் வாசிக்கிறேன். இதோ ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் என்று உனக்கு முன்னே வைத்தேன். மறுபடியும் அதே தான் சொல்றார் பாருங்க, ஜீவனையும் நன்மையும். ஜீவன்ல நல்ல காரியங்கள் அடங்கி இருக்குன்னு சொன்னேன், அதனால தான் இதை வாசிக்கிறேன். ஏன்னா ஜீவன்னா நன்மையான சகல ஈவுகள், அதுதான் ஜீவன். ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும். மரணம்னா என்ன? மரணம்னா சும்மா சாவுன்னு அர்த்தம் அல்ல. மரணம்னா சாவு அதுல ஒண்ணுதான். ஆனால் மரணம் என்றால் எல்லா தீமைகளையும் உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கிறது. மரணம் என்பது சாவுங்கிறது தீமைகளின் ஒட்டுமொத்த பிரதிபலிப்பாக இருக்கிறது. ஜீவன் என்கிறது நன்மையின் ஒட்டுமொத்த பிரதிபலிப்பா இருக்கிறது. அப்ப எப்படி சொல்லலாம்? நன்மையும் தீமையும் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எது தீமை? நான் சொல்றேன் எது தீமைன்னு. உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனா இருந்தா போதும், வெற்றி வேண்டியதில்லை என்று சொல்லுகிறது தீமை. இருக்கீங்களா? உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனா இருக்கிறது தீமை அல்ல. உண்மையும் உத்தம ஊழியக்காரனா இருந்தா போதும், வெற்றியுள்ள ஊழியக்காரனா இருக்க வேண்டியது இல்லை என்று சொல்வது தீமை. தெரிந்து கொள்ளக்கூடாது. ஜீவனையும் நன்மையும் வைத்திருக்கிறேன், மரணத்தையும் தீமையும் உனக்கு முன்னே வைத்து என்று சொல்லுகிறார். சரி, ஜீவன்ல நன்மை இருக்குது, மரணத்துல தீமை இருக்குது, பார்த்துட்டோம். ஆனால் இது எதை குறித்து பேசுகிறார்? எதை ஜீவன் சொல்லுகிறார்? எதை நன்மைன்னு சொல்லுகிறார்?
நன்றாய் கவனிக்க வேண்டும். கொஞ்சம் பின்னால போவோம் 11ஆம் வசனத்துக்கு. எதை குறித்து சொல்கிறார்? நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்தில் உள்ளதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது சமுத்திரத்துக்கு அப்புறத்தில் உள்ளதும் அல்ல. நீ அந்த வார்த்தையின்படியே செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இதோ, எல்லாம் சொல்லுங்க, இதோ. இதை சொல்லிட்டு தான் 11ல இருந்து 14 வரைக்கும் வாசித்து தான் அப்புறம் 15 வாசிக்கணும். என்னத்தை பற்றி சொல்றாரு? தேவனுடைய கட்டளைகள்னு சொன்னா தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை பற்றி சொல்லிட்டு இதையெல்லாம் நீ கேட்டு இதன்படி செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் இருக்கிறது. அது எங்க இருக்கிறது? உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. இதோ ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் உனக்கு முன்னே வைத்தேன், நீ பிழைத்து பெருகும்படி நீ ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். இருக்கீங்களா? அப்ப ஜீவனை தெரிந்து கொள்னா என்னத்தை தெரிந்து கொள்னு சொல்றாரு? இந்த வார்த்தையை எடுத்து, இந்த வாக்கு தத்தங்களை எடுத்து, ஜீவனுள்ள வார்த்தைகளை எடுத்து இதை தெரிந்து கொள், இதை உன்னுடைய வாயில வை என்று சொல்லுகிறார். இங்கே சில காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். சொல்லுகிறார் 11ஆம் வசனத்திலிருந்து பார்த்தீர்கள் என்றால், இந்த கட்டளைகள் அல்லது இந்த வார்த்தைகள் உனக்கு மறைபொருளும் இல்லை, உனக்கு தூரமானதும் அல்ல. வார்த்தையை பாருங்க எங்க வச்சிருக்கிறாருன்னு, எடுக்கிறதுக்கு எவ்வளவு சுலபமா வைக்கிறாருன்னு பாருங்க ஆண்டவர். மறைபொருள் அல்ல, தூரமானதல்ல. நான் சொல்லுகிறேன், 1ஆம் வகுப்பு கூட படிக்காத ஆளுக்கு கூட தேவன் தம்முடைய வார்த்தையை கிட்ட வைக்கிறாராம். எவ்வளவு கிட்ட வைக்கிறாரு? ரொம்ப தூரத்துல வச்சில்ல, உங்களுடைய நாவுகள்ல வைக்கிறார். தேவனுடைய பிரின்சிபல் இதுதான் பாருங்க. தேவன் என்ன சொல்றார்? வசனம் இருக்குது, வசனத்துல ஒரு புக்கில் வச்சா அந்த புக்கை எப்பவுமே சுமந்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. நம்ம இந்த புக்கு ரொம்ப முக்கியம்தான், ஆனா இந்த புக்கு எப்பவுமே நம்ம கூட இருக்கிறது இல்லை. ஆனாலும் இந்த புக்கில் இருக்கிறது எப்பவுமே வாயில இருந்தா இந்த புக்கில் இருக்கிறது எப்பவுமே நம்மோடு இருக்க ஆரம்பித்து விடுகிறது. ஆகவே தேவன் ஒரு பிரின்சிபலை வைத்திருக்கிறார். வெற்றி பெற வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் தேவன் ஒரு சில கோட்பாடுகளை வைத்திருக்கிறார். என்ன வைத்திருக்கிறார்? இந்த வார்த்தையை எடுத்து ரொம்ப தூரத்துல வைக்கல தேவன், உனக்கு புரியாத மறைபொருளா வைக்கல, அதை உனக்கு தூரமா வைக்கவில்லை. அவர் சொல்றார், அதன் கேட்டு நீ செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்தில் உள்ளதும் அல்ல. அவ்வளோ உயரத்தில் இல்லை அது. எப்படி சொல்றாரு பாருங்க, எங்களுக்கு யார் கொண்டு வந்து கொடுப்பாளாக்கும், எனக்கு அது எப்படி கிடைக்குமாக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒன்றும் வானத்தில் இருந்தல்ல. வெற்றி கனிங்கிறது எங்கேயோ வானத்துல வச்சுட்டு நீ முடிஞ்சா ஏறி பறிச்சுக்கன்னு சொல்லல ஆண்டவர். கிட்ட கொண்டு வந்துட்டாராம். மறைபொருளும் அல்ல, தூரம் அல்ல. வெற்றி யார் பெற முடியும்? யார் வெற்றி தன்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும்? ஜீவனையும் நன்மையும் யார் எடுத்துக்கொள்ள முடியும்? எல்லாருக்கும் சமீபத்தில் இருக்கிறது. நீங்கள் சிறியவர்களா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, ரொம்ப சமீபத்தில் இருக்கு. நீங்க வானத்துக்கு ஏற வேண்டியதில்லை, யார் எனக்கு இறங்கி கொண்டு வந்து தருவான்னு சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுகிறார். என்ன அருமையான காரியங்கள் பாருங்க.
நாங்கள் அதை கேட்டு, 13ஆம் வசனம், அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார்? சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார்? நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் இல்லையா? இங்கிருந்து கடல் கடந்து போய் சில காரியங்களை நான் கற்றுக்கிட்டு வந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் சமுத்திரத்தையே கடந்துட்டு இருக்கிறீங்க கிடையாது. பஸ் ஏறி இங்கே வந்து இறங்கினா போதும், இங்கே கிடைக்கிறது. சமுத்திரத்தை கடந்து போக வேண்டியதில்லை, இங்கே கிடைக்குது. இங்கே கிடைக்கிறத எடுத்து வாயில வச்சிட்டிங்கன்னா எந்த சமுத்திரத்தையும் கடக்க வேண்டியதில்லை. இது அங்கேயே ரெடியா இருக்கிறது, எப்போதும் இருக்கிறது. நீங்கள் படுத்திருக்கும் போது இந்த வார்த்தைகள் உங்களோடு இருக்கிறது, வேலைக்கு போகும்போது இந்த வார்த்தைகள் உங்களோடு இருக்கிறது, உங்களுடைய கஷ்ட நேரத்தில் இது உங்களோடு இருக்கிறது, சவால்களை சந்திக்கிற நேரத்தில், தேவைகளை சந்திக்கிற நேரத்தில் இந்த வார்த்தை உங்களோடு இருக்கிறது. இரவும் பகலும் எந்நேரமும் இந்த வார்த்தை உங்களோடு கூட இருக்கிறது. அவ்வளவு சமீபத்தில் வைத்து விட்டாராம். அந்த வார்த்தையின்படி செய்யும் பொருட்டு உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இது ஒரு காட்ஸ் இட்டர்னல் பிரின்சிபிள், தேவனுடைய அருமையான ஒரு கோட்பாடு. இது வார்த்தை வந்து வாயில் இருக்க வேண்டும். இந்த ஜீவன் வந்து வாயில பேசப்பட வேண்டும். இதுதான் ஜெபம். ஜெபம் என்கிறது ஜீவனை தெரிந்து கொள்ளுகிற நேரம். தேவனுடைய சித்தத்தை, நோக்கத்தை, நன்மைகளை தேவன் நமக்காக வைத்திருக்கிறவர்களை தெரிந்து கொண்டு அவைகளை நம்முடைய வாயினாலே உச்சரிக்கிற நேரம். திருப்போம் ரோமர் 10ஆம் அதிகாரம். இந்த வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே மேற்கோள் காட்டுகிறார். ரோமர் 10ஆம் அதிகாரத்திலே 6-இலிருந்து, விசுவாசத்தினாலாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கு வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்தில் சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறது அன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. ரட்சிக்கப்படுறதை பற்றி பேசியிருக்கிறாரு. ரட்சிக்கப்படுறது எப்படி? யார் போய் கிறிஸ்துவை கூப்பிட்டு வருவா? அவர் மேல இருக்காரு. யார் போய் அவரை இறங்கி வர பண்ணுகிறவர் யார்? பரலோகத்துக்கு யார் ஏறி போய் அவரை கொண்டு வந்து கீழே இறங்க பண்றது யார்? பாதாளத்துக்கு இறங்கி போய் அவரை மேலே ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார்? அப்படி சொல்றது இல்லை. அதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அவர் மேலே இருந்தவர் கீழே இறங்கி வந்து, கீழே இறங்கி வந்தவர் பாதாளம் வரைக்கும் போய் திருப்பி மேலே வரைக்கும் போய் அங்கே உட்காந்துட்டாரு. அதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம மேலே இருக்கிறவரை கீழே இருக்கிறதும், கீழே இருக்கிறவரை தேடிக்கிட்டு கீழே இன்னும் பாதாளத்துக்கு போறதும் இதெல்லாம் தேவையே கிடையாது. நல்லா சொல்லுகிறேன் கவனிங்க. வார்த்தை எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. சிலர் சொல்றாங்க, ஆண்டவரே நீர் இறங்கி வாரும், நீர் இறங்கி வாரணும்னு இவர் இறங்குவாருன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க சொல்லுது, இறங்கி வர வைக்கிறதுக்கு நீ யார்? அங்க ஏறி இறங்கி வர பண்ண போறியா? இல்ல பாதாளத்துக்கு இறங்கி ஏறி வர பண்ண போறியா? என்ன பண்ற? அவர் இறங்கி வரவும் போறதில்லை, ஏறி வரவும் போறதில்லை. இன்னைக்கு என்ன பண்ண வேணும் விசுவாசி? நல்லா கவனிங்க. இன்னைக்கு விசுவாசி என்ன பண்ணும்? ஆண்டவரே இறங்கும் இறங்கும் இறங்கும்னு அவர் என்ன தெரியும்? இறங்கி வந்து எல்லாம் பண்ணி முடிச்சாச்சப்பா, பாதாளம் வரைக்கும் போயிட்டு மேலே ஏறி வந்து உட்கார்ந்தாச்சு. சும்மா இறங்கு இறங்குன்னா என்ன, ஒரு ஒருத்தர் நீ கூப்பிடும் போது இறங்கி இறங்கி வந்துட்டு இருக்கிறதா? கிடையாது. இப்ப என்ன பண்ண வேணும் விசுவாசி? இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, விசுவாச வார்த்தை. விசுவாச வார்த்தை. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை, சந்தேகத்தின் வார்த்தை அல்ல, தோல்வியின் வார்த்தை அல்ல, விசுவாச வார்த்தை. இதை எடுத்துக்கொள். இந்த ஜீவனை கொடுக்கிற அந்த வார்த்தையை எடுத்து வாயில வைத்துக்கொள். இயேசு இறங்கி வரணும்னு சொல்லாத, அந்த வார்த்தையை உன்னுடைய வாயில வைத்துக்கொள். சிலர் சொல்றாங்க, இயேசு இப்பொழுது உன் மத்தியில வந்து கொண்டிருக்கிறார், இங்கே போய் கொண்டிருக்கிறார், பக்கத்திலே பார் இருக்கிறார், உன்னை தொடுகிறார், தோ அதோ அப்படின்னா. அங்க இருக்கிறவன் என்ன பண்றதுன்னு முழிக்க தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். எப்படி தொடருது இதை, என்ன பண்றது? இதோ போறாருன்றாரு, எங்க போறாரு? வர்றாருன்றாரு, எங்க வர்றாரு? இதெல்லாம் பாருங்க, தேவையே கிடையாது பாருங்க. அதை தான் சொல்லி இருக்குது வசனம். தோ அதோன்னு அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. ஜனங்களுக்கு சொல்லித்தர வேணும் எப்படி சுகத்தை பெற்றுக்கொள்வது. இந்த வார்த்தை உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. அது விசுவாச வார்த்தை. இந்த வார்த்தையை கேள், அந்த வார்த்தையை உன் வாயில வை, சுகத்தை உச்சரித்துக் கொள், ஆரோக்கியத்தை உச்சரி வாயினாலே, வெற்றியை வாயினாலே பேசு, வாக்குத்தத்தங்களை வாயினாலே பேசு. இந்த வாய் ஜீவனை தெரிந்து கொள்ளட்டும். இதுதான் சிறந்த வழி, வார்த்தையை வாயில வைக்கிற வழி. கவனிங்க, நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். வாயினாலே அறிக்கையிட்டு பாருங்க, எப்படி சொல்றாரு பாருங்க, எப்படி ரட்சிக்கப்படுறோம். நல்லா கவனிங்க. இப்போ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்றேன். ஏன் ஜெபத்துல நான் பிற்போக்கான காரியங்களை சொல்றது இல்லைன்னு. ஜெபத்துல போய் போலும் புலம்பிக்கிட்டு இருக்க கூடாது. புலம்புற நேரம் இல்லை ஜெபம். ஜெபத்துல போய் நம்ம பிரச்சனைகளை கொட்டி தீக்கிற நேரம் இல்லை ஜெபம். ஜெபம் வந்து நம்முடைய இயலாமையும் நம்முடைய வறுமையும் நம்முடைய பிரச்சனையும் பேசுகிற நேரம் அல்ல. ஜெபம் என்கிறது ஜீவனை தெரிந்து கொள்ளுகிற நேரம், பதிலை தெரிந்து கொள்ளுகிற நேரம், அதை வாயில வைக்கிற நேரம், அதை பேசுகிற நேரம், நாவின் அதிகாரத்தை பயன்படுத்துகிற நேரமாய் அது இருக்கிறது. இங்க எப்படி சொல்லியிருக்கு? ரட்சிக்கப்படுறவன் எப்படி ரட்சிக்கப்படுறானா, நீ வந்து உன் பாவத்தை எல்லாம் வந்து நீ கன்ஃபெஸ் பண்ணிடுப்பா அப்படின்னு சொல்லல. இங்க நல்லா கவனிக்க வேண்டும். நிறைய பேருக்கு இது ஆச்சரியம் அளிக்க போகிறது. உன் பாவத்தை எல்லாம் வந்து அறிக்கையிடுன்னு சொல்லல. இயேசுவை ஆண்டவர் என்று சொன்னால் அறிக்கையிட்டா போதும் ரட்சிக்கப்படுறதுக்கு. அப்ப ரட்சிப்பின் ஜெபத்துல கூட, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிற ஜெபத்துல கூட அது என்ன? ஜீவனை வாயில தெரிந்து கொள்கிறோம். நம்முடைய பிரச்சனையை பேசுறது கிடையாது, பாவத்தை கூட பேசுறது கிடையாது, பாவத்தை கூட அறிக்கை செய்யறது கிடையாது. பாவத்தை அறிக்கை செய்வது ரட்சிப்பு அல்ல. இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்வதுதான் ரட்சிப்பு. இருக்கீங்களா? இயேசு ஆண்டவர்னு அறிக்கை செஞ்ச உடனே மீதி இருக்கிற அந்த பிசாசின் கிரியைகளுக்கெல்லாம் அந்த கிரிப்பு போயிடுது பாருங்க வாழ்க்கையில. அதுவும் இதுவும் ஆண்டு கொண்டுகிட்டு இருந்தது முன்ன. அவன் குடிச்சுக்கிட்டு இருந்திருப்பான், வெறிச்சுக்கிட்டு இருந்திருப்பான், என்னென்னமோ பண்ணிட்டு இருந்திருப்பான். அதெல்லாம் முன்ன ஆண்டு கொண்டிருந்தது. இப்ப அவன் வாயை திறந்து சொல்லுகிறான், மனிதன் இவன், தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷன், மனிதர்கள் ஆள கடவுள்னு கர்த்தர் சொல்லிட்டார் இல்லையா? அந்த மனுஷன் பிசாசுக்கும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிற மனுஷன் இப்ப என்ன பண்றான்? ஜீவ வார்த்தையை எடுத்து வைத்துக் கொண்டு தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷன் தன்னுடைய நாவின் அதிகாரத்தை பயன்படுத்துகிறான். அவன் என்ன சொல்றான்? இதெல்லாம் என்னுடைய ஆண்டவர் கிடையாது, சிகரெட் பீடி என்னுடைய ஆண்டவர் கிடையாது, சாராயம் என்னுடைய ஆண்டவர் கிடையாது. சொல்லாமலே சொல்றான். இதெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. இயேசு ஆண்டவர்னு சொன்ன உடனே அதெல்லாம் ஆண்டவர் இல்லைன்னு ஆயிடுது. அப்ப இயேசு ஆள ஆரம்பிக்கிறார். ஏன்? இவன் சொல்லிட்டான் ஆண்டவர்னு. இவன் வாயை திறந்து இயேசு ஆண்டவர்னு சொன்ன பிறகு மற்ற எதுவும் ஆண்டவரா இருக்க முடியாது. இயேசு ஆண்டவர் மனுஷன் அறிக்கை செய்யும் போது மெய்யாகவே அவருக்கு வாசலை திறந்து விடுகிறோம். ஜீவன் நம்மை ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறது. மரணத்துக்கு அடுத்த காரியங்கள், தீமைக்கு அடுத்த காரியங்கள் எல்லாம் வெளியேறுகிறது. இருக்கீங்களா? திருப்போம். சில காரியங்களை எப்படி ஜெபிப்பது என்று குயிக்கா பார்ப்போம். சுகத்துக்காக எப்படி ஜெபிப்பது, சுகத்தை எப்படி எடுத்துக்கொள்வது, சுகத்துக்காக எப்படி ஜெபிப்பதுனா, சுகம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது, சுகம் நம்முடையது, இதுதான் வேதவசனம் போதிக்கிறது. அப்ப எப்படி அதை எடுத்துக்கொள்வது? ஜெபம்னா என்ன? சுகத்தை குறித்த வேத வசனங்களை நாம் உச்சரிக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் சொல்லி இருக்கிற காரியங்களை ஆணையிட்டு கொடுத்திருக்கிறாராம். ப்ராமிஸ் பண்ணது மட்டுமல்ல, அதை சத்தியம் பண்ணியும் கொடுத்திருக்கிறார். போன வாரத்தில் வசனத்தை வாசித்தேன், எபிரேயர் 6ல இருந்து. சாதாரண மனுஷனிடத்துல பெரிய தேவன் வந்து இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, சத்தியமெல்லாம் பண்ணி முடிஞ்சா நம்பு, இல்லைன்னா போன்னு விட்டுருக்கலாம். அவர் வந்து வாக்குத்தத்தத்தையும் கொடுத்து அதை ஆணையிட்டும் கொடுக்கிறார். ஏன்னா இவன் நம்பணும், இவனுக்கு நம்புறது கஷ்டமா இருக்கு. அதனால சொல்றாரு, நீ மனுஷன் தானே, உனக்கு இந்த சத்தியம் தான் விளங்கும், உனக்கு சும்மா சொன்னா விளங்காது, நான் சொன்னாலே போதும். நான் வந்து எஸ்னா எஸ், நோன்னா நோங்கிற தேவன். ஆனா உனக்கு அது விளங்க மாட்டேங்குது. ஏன்னா நீ ஏமாத்துற பூமியில இருக்கிற, சொன்னதை செய்யாத ஆட்களோட தான் பழகுற, அதனால என்னையும் சந்தேகத்தோட பாக்குற. அதனால நான் உனக்கு வாக்கு தத்தத்தையும் கொடுத்துட்டு அதை ஆணையிட்டும் தர்றேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு ஆண்டவர். எவ்வளவு பெரிய ஒரு கிருபைமிக்க ஆண்டவர் பாருங்க, எவ்வளவு இரக்கமுள்ள ஆண்டவர். நமக்கு புரிய வைக்கிறதுக்காக, நாம் நம்பும்படியாக, ஒரு நிச்சயம் நமக்கு உண்டாகும்படியாக வாக்கு தத்தமும் அதன் பேர்ல ஆணையும், ஒரு ஆணையினாலே அதை உறுதிப்படுத்தினாராம். அப்ப வேதத்துல வாசிக்கும் போது அப்பேற்பட்ட காரியங்களை தான் வாசிக்கிறோம். அப்ப எப்படி நாம் ஜெபிக்க வேணும், எப்படி சுகத்தை எடுத்துக்கொள்ள வேணும்? சுகம் வேணும் என்று சொன்னால் வாயை திறந்து அதை உச்சரிக்க வேணும். தேவனே, நீரே என் பரிகாரியாகிய கர்த்தர், அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிறவர் நீர், அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குணத்துக்காக ஸ்தோத்திரம், சுகத்துக்காக ஸ்தோத்திரம், விடுதலைக்காக ஸ்தோத்திரம். விடுதலை என்னுடையது, சுகம் என்னுடையது, உம்முடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று எழுதியிருக்கிறதே, அப்படியே செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம்.
வாதை உன் கூடாரத்தை அணுகாதென்று எழுதி இருக்கிறதே, வார்த்தையின்படியே நீ செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இதுதான் ஜெபம் பாருங்க. இது போட்டு ஆண்டவரே இது எத்தனை வருஷமா இருக்குது ஆண்டவரே, இது இப்படி ஆண்டவரே அப்படி ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. வார்த்தை தெரிந்து கொள்வது, அதை வாயில வைப்பது. பார்ப்போம், செழிப்புக்காக ஆசீர்வாதத்துக்காக நாம் எப்படி ஜெபிக்கிறோம் என்று பார்ப்போம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உபாகமம் 28:12, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உனக்கு தமது பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கடன்ல சிக்கி தவித்து கொண்டு மாண்டு கொண்டிருக்கிறவர்கள், ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதை செஞ்சாலும் விளங்க மாட்டேங்குது, தொடங்க மாட்டேங்குதுன்றாங்களா. அப்பேற்பட்ட ஒரு காரியத்தில் அப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறவர்கள் என்ன பேச வேண்டும்? என்ன பேச வேணும்னா, கர்த்தர் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனை தான் சொல்ல போறாரு, வெற்றி உள்ள ஊழியக்காரன்னு சொல்ல மாட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்ப தோல்வியெல்லாம் நம்முடையதாகி விடுகிறது, நாமளே அதை எடுத்துக்கொள்கிறோம். அதனால தான் சிலர் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயே இருந்து விடுகிறது. அதுல இருந்து மேற்கொள்ள வேண்டும் என்றால் என்ன பேச வேணும்? என்னுடைய தேசத்திலே மழை பெய்யும், என்னுடைய காட்டிலே மழை பெய்யும். இருக்கீங்களா? எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, என் காட்டில மழை, ஏற்ற நேரத்திலே என்னுடைய காட்டிலே மழை பெய்யும், நான் விதைத்ததை அறுப்பேன், நான் என் கையின் பலனை புசிப்பேன், கையிட்டு செய்கிற யாவும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எப்படி ஜெபம் பண்ண? ஆண்டவரே, என் கையின் கிரியைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு என் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதத்தை அதுல கட்டளையிட்டு இருக்கிறீர். இது ஆசீர்வதிக்கப்பட்ட கை, இது ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது, இது பணத்தை சம்பாதிக்கிறது, இது பணத்தை சரியான விதத்துல செலவிடுகிறது, சரியான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை என்று சொல்லி அப்படி ஜெபிக்க வேணும். வானம் எனக்கு மேல திறந்திருக்கிறது, தேவ கிருபை எனக்கு பொழிந்தருளப்படுகிறது, தேவ தயவு ஒத்தாசை அனுகூலம் எனக்கு உண்டாயிருக்கிறது. இருக்கீங்களா? கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய் என்று இருக்குது. அப்ப கடன்ல இருக்கிறவங்க கூட என்ன சொல்லணும்? கடன் கொடுப்பாய், கடன் வாங்காமல் இருப்பாய்ன்னு சொல்லி இருக்கிறீரே, அந்த வார்த்தையின்படியே என்னுடைய வாழ்க்கையிலே ஆக கடவுது. இருக்கீங்களா? இதுதான் ஜெபம். ஜெபம் என்கிறது ஜீவனை தெரிந்து கொள்வது. இப்போ ஒருவேளை கடன்ல மூழ்கிட்டு இருக்கலாம், ஒருவேளை அப்படியே சிக்கிட்டு இருக்கலாம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் தினந்தோறும் இதை பேச வேண்டும். கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று எழுதி இருக்கிறதே, அதை எடுத்துக்கொள்கிறேன். கடன் வாங்காத ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, கடனிலிருந்து பூர்ண விடுதலை உள்ள ஒரு வாழ்க்கை, அது என்னுடையது. இயேசுவின் நாமத்தில் அது என்னுடையது. அப்ப என்ன பண்றீங்க? இந்த கடன் வாங்கி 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 மூழ்கிற வாழ்க்கையை வெறுக்கிறோம், தள்ளுகிறோம், அதை மேற்கொள்ளுகிறோம், ஜெயிக்கிறோம். இருக்கீங்களா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒன்னொரு ஒரு ஒரு கடனாக எல்லாம் தீர்ந்து எல்லாம் மேலே வந்து மேலே தலையை காமிச்சிட்டு இருப்பீங்க. முழுகிட்டு இருந்த ஆள் இருக்கீங்களா? வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறீரே. நாம் ஏன் காணிக்கெல்லாம் கொடுக்கும்போது ஏன் அதை சொல்கிறோம்? காணிக்கை தசமால செலுத்தும் போது ஏன் சொல்கிறோம்னு சொன்னால், நாவின் அதிகாரத்தை நாம் பயன்படுத்துகிறோம் செழிப்புக்கு நேராக, செழிப்பை எடுத்துக்கொள்கிறோம். என்ன சொல்கிறோம்? வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை. என்ன அருமையான வார்த்தைங்க பாருங்க. இதெல்லாம் தினந்தோறும் வாயில் இருக்கணும். ஒவ்வொரு வீட்டிலையும் அது வாயில் இருக்கணும். ஒவ்வொருவருடைய வாயிலும் வானத்தின் பலகணிகளை திறந்திருக்கிறது, இடங்கொள்ளாமற் போகும் ஆசீர்வாதம். சில நிறைய வீடு கிறிஸ்தவ வீட்டில் போய் பாருங்க, என்ன சம்பாரிச்சாலும் பத்தல பிரதர், எங்க இந்த காலத்துல என்ன பத்துது பிரதர், இது பாதி மாசத்துக்கு கூட வராது, என்ன பெரிய சம்பளம், இவர் என்ன பெரிய கிழிச்சிடுறாரு, கொஞ்சம் சொல்லுங்க பிரதர். எத்தனை பேர் அந்த ஆளுக்கு சொன்னாலும் ஒன்றும் சரிப்பட போறதில்லை. நீங்க வாயை திறந்து, விசுவாசியா இருக்கிற நீங்க எப்படி பேசிட்டு இருக்க வரைக்கும் காரியம் மாறவே போறதில்லை. நீங்க வாயை திறந்து என்னுடைய வீட்டிலே தேவனுடைய ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார், என்னுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது, எனக்கு குறை இல்லை, நான் கையிட்டு செய்கிற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும், என்னுடைய வருமானம் எனக்கு போதுமானதாக இருக்கும் என்று சொல்லி அப்படி விசுவாசிக்க வேணும், அப்படி சொல்ல வேணும். வருமானத்தை கையில் வாங்கின உடனே அதை சபிச்சு கொட்டக்கூடாது. அதை ஆமாம் என்ன பெருசு, இதை போய் அதுங்க 4 பேர் கொடுத்தா சரியா போச்சு, இதில் என்ன, அதை கையில் வாங்கின உடனே வாயில வார்த்தை வரணும், ரிலீஸ் பண்ணணும். வாயில அதிகாரத்தை, நாவின் அதிகாரத்தை ரிலீஸ் பண்ணணும். இது போதும், இயேசுவின் நாமத்தில் இது பல மடங்காய் பெருகும், இயேசுவின் நாமத்தில் இது போதுமானதாய் இருக்கும், எல்லா தேவைகளும் இதில் சந்திக்கப்படும், இதன் மூலமா எல்லா காரியங்களும் எனக்கு நடக்கும். இருக்கீங்களா? இதுதான் ஜெபம். ஜெபங்கிறது ஐயோ ஐயோ ஐயோன்னு புலம்புறது கிடையாது. சிலர் அதான் புலம்பிட்டு இருக்காங்க பாருங்க. வெற்றி, ரோமர் 8ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். வாழ்க்கையில வெற்றி, இதை எப்படி எடுத்துக்கொள்வது? நாவின் அதிகாரத்தினாலே எடுத்துக்கொள்ளலாம். இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மிலே அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. பாருங்க, ஜெயங்கொள்ளுகிறவர்கள், முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்கள், விசுவாசிகள் ஜெயங்கொள்ளுகிறவர்கள் இல்ல, முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்கள். முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்கள் சொன்னா ஜெயங்கொள்ளுகிறவர்கள் பெரிய ஆளுன்னு அர்த்தம். ஜெயங்கொள்ளுகிறவனை விட பெரிய ஆளு. எல்லாம் அவர் ஜெயத்தை எடுத்துட்டார், நாம சும்மா பெற்றுக்கொள்ளுகிறோம், நாம் அதை பெற்று அனுபவிக்கிறோம். அதான் ஜெயம் கொள்ளுகிறவன். அவர் போய் ஜெயித்து, அவர் பிசாசை தோற்கடித்து அவர் ஜெயத்தை எடுத்தார், நாம் அதை எடுத்துக்கொள்ளுகிறோம். முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். எல்லாம் சொல்லுங்க, முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை, ஹலோ, நல்லா சொல்லுங்க, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும், ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம், எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்கள்லையும். அங்கேயே நிறுத்திடுறேன் அப்படியே. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பொழுதும் எல்லா இடங்கள்லையும், எல்லாம் சொல்லுங்க, எப்பொழுதும் எல்லா இடங்கள்லையும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே அப்படின்னு தான் கேட்க போறாரு. வெற்றி உள்ளவனான்னு கேட்க போறது இல்லைன்னு சொல்லல. எப்பொழுதும் எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் அவர். இதுதான் வாயிலிருந்து வர வேண்டும். இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். உபாகமம் 28 திருப்போம் 6. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீங்க ஒண்ணு வர்றீங்க இல்லை போறீங்க, ரெண்டுத்துல ஒன்று தான் செஞ்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அதனால எப்பவுமே ஆசீர்வாதம். எல்லாரும் சொல்லுங்க, வருகையிலும் ஆசீர்வாதம், போகையிலும் ஆசீர்வாதம். ஆமென். இதை பேச வேண்டும், ஆசீர்வாதத்தை பேச வேண்டும், ஆசீர்வாதத்தை உச்சரிக்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். வாய் ரொம்ப முக்கியம் பாருங்க. என்ன உச்சரிக்கிறோம், என்ன வார்த்தைகளை நம்முடைய வீட்டில் பேசுகிறோம், என்ன வார்த்தைகள் நம்முடைய காதுகளில் விழுகிறது, என்ன வார்த்தைகளை நம்முடைய பிள்ளைகள் மேலே பேசுகிறோம், நம்முடைய வாழ்க்கையின் மேலே பேசுகிறோம், நம்முடைய தொழில் மேலே பேசுகிறோம், நம் கையின் பிரயாசங்கள் மேலே பேசுகிறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் ஜீவனை நாம் தெரிந்து கொள்கிறோம் வார்த்தையின் மூலமாக. இருக்கீங்களா? இது போலதான் எல்லாவற்றுக்கும் ஜெபிக்க வேண்டும்.